பலவிதமான அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் இப்ப விஷயத்துக்கு வருவோம் இந்த உளமாக்கல் வேலூரில் உள்ள பாக்கியாட்டு உளமாக்கலுக்கும் சேர்த்து மேல் விசாரத்தில் இருக்கிற முக்திமார்களுக்கும் சேர்த்து பகிரங்க அறைகோவராக சொல்கிறேன் இந்த மேடையில் நான் சொல்லக்கூடிய இந்த செய்திகளும் சரி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகிற பிரச்சாரமும் சரி இது தவறு என்று நீங்கள் நினைத்தால் இதே வேலூரிலேயே பகிரங்கமான மேடை போட்டு மக்கள் மத்தியில நீங்க சொல்ற சரி என்று நிரூபிக்க தயாரா நாங்க தயார் இருபத்தி அஞ்சு வருஷமா கேட்டு அவங்க கேட்டோன்னு சொல்லுவாங்க மேடை போட்டு கேட்ட சட்டையை பிடிச்சி நிப்பாட்டுவோம் அவங்க என்ன சொல்லுவாங்க அதெல்லாம் மாட்டாங்க பகிரங்கமா இத்தனை மக்களை சாட்சியாக சொல்லுறோம் எந்த உளமா வேண்டாம் கொண்டு வாங்க நீங்க சொல்றது போய் நீங்க பாத்தியா மூணுது தத்து தாயத்து கொடிமரம் சந்தாக்கு என்று நீங்கள் எப்படி எல்லாம் இந்த சமுதாயத்தை நாசப்படுத்தி வைத்திருக்கிறீர்களோ அது குரான் இல்லை என்று நாங்கள் நிரூபிக்க நாங்கள் தயார் நபிகள் நாயகம் சலல்லா அவர்கள் சொல்லி தரவில்லை என்று நாங்கள் நிரூபிக்க தயார் நீங்கள் தயாரா இந்த அரைபூலை எங்க வச்சு உலமாக்கல் இல்லாத பட்டிக்காட்டில் விடவில்லை உளமாக்கல் நிறைந்திருக்கிற கோட்டையில வைத்து இந்த சவால் இருபத்தி வருஷமா விடுறோம் இப்ப அவங்க காதுக்கு போய் சந்தேகம் இந்த அறைகுகள் மேல் விசார முக்தி எல்லாம் கூட்டிட்டு வா உளமாக்கல் எல்லாம் கூட்டிட்டு வா பெரிய பேராசிரியர் எல்லாம் கூட்டிட்டு வா இவர்கள் பத்தல என்று சொன்னா தேவ பந்தல இருக்கிற உளமா சேர்த்து கூட்டிக்க அவங்களும் பத்தலையா பாகிஸ்தான் கூட்டிட்டு வா எகிப்து ஜாமியூல் அசுகர்ல வேண்டாம் கூட்டிட்டு வா எங்க வேணாம் கூட்டிட்டு வா நாகங்கள் எடுத்து வைக்கிற ஹக்குக்கு முன்னால் தவிடுபடியா ஒருவரும் மாட்டார்கள் வந்ததும் இல்லை வரவும் மாட்டாது நாங்க பெரிய தலைமசாலி அவங்க திறமை இல்லை அர்த்தம் இல்லை நாங்கள் சொல்வது சத்தியம் அவங்க சொல்வது அசத்தியம் அது அவங்களுக்கு தெரியும் அதான் காரணம் நாம இப்ப அசத்தியத்தில் இருக்கிறோம் உலமாக்கல் தெரியும் ஒரு மனிதன் இறந்து போன மூணாம் தாத்தியா போது உங்களை ஏமாத்துறான அந்த ஆலிமுக்கு தெரியும் இது மார்க்கத்துல இல்லைன்னு தெரியும் காசுக்கு தான் செய்யறோம் தெரியும் ஏழாம் பாத்தியா வருஷ பாத்தியான்னு ஓது உங்களை ஏமாத்துறாரே அது குரான்ல இல்லைன்னு அவருக்கு தெரியும் நபிகள் நாயகம் செல்லல்லா செல்லம் சொல்லு என்று அவருக்கு தெரியும் இந்த அற்ப காசுக்காக அவர் செய்யற காரணத்தினால் இங்க வர மாட்டார் விவாத்துக்கு ஏன் வர மாட்டேங்கிறாரு விளங்கல அவர் செய்யறதை குரான்ல இருந்து காட்ட கேளாரு அவர் தெரிஞ்சே செய்கிறார்த்தம் மூலுகு ஓதுகிறாரா அது கேளுங்க ஏன் வர மாட்டேங்கிறாரு அவருக்கு தெரியும் இது நம்ம வருமானத்துக்கு உண்டாக்குன பாட்டுக்க சரி மூலுகுங்கிறது நம்ம வருமானத்துக்கு உண்டாக்கணும் ஒரு கச்சேரி இதுக்கு விவாதத்துக்கு போனோம்னு சொன்னா நம்மளால நிரூபிக்க இயலாது தாயத்து போறாரு அஜர்த்து நூலு முடிகிறாரு கட்டி எழுதி தர்றாரு நம்மளை ஏமாத்தி காசு பிடுங்குறாரு அவருக்கு தெரியும் இது தப்புன்னு சொல்லி ஏன் சரி நினைச்சதுன்னு விவாதத்துக்கு வருவான் ஒருவன் விவாதத்துக்கு வருவதாக இருந்தால் அவன் தான் சொல்வது சரி என்று அவனுக்கு தெரிய வேண்டும் நம்பிக்கையாவது இருக்க வேண்டும் நீங்க வேண்டால் அது சரி என்று நினைக்கலாம் தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உளமாவுக்கும் தெரியும் நம்ம மக்களை ஏமாத்துகிறோம் பிராடு பண்ணுகிறோம் மீலாது பொய் மௌலுது பொய் கத்தம் பொய் ராத்திப்பு பொய் தரிக்கா பொய் பீரு பொய் தமிழிக்கு பொய் சில்லா பொய் எல்லாம் பொய் இதுக்கு மார்க்கத்தில் எந்த ஆதாரமும் இல்ல அப்படின்னு அவர்களுக்கு தெரியும் தெரிந்து கொண்டு புகழுக்காகவோ காசுக்காகவோ வேறு ஆதாயத்திற்காகவோ செய்யற காரணத்தினாலதான் வரமாட்டேங்கிறாங்களே தவிர எது இல்ல நாங்கள் பெரிய அறிவாளிகளோ அவர்கள் அறிவில் குறைந்தவர்கள் அறிவுள்ள சைத்தானுகா இருக்கட்டான் ஜெயிச்சு ஏத்துக்கிறோம் ஹக்கு இருக்கணும் சத்தியம் இருக்கணும் சத்தியம் இல்லாத காரணத்தினாலதான் அவர்கள் இன்னைக்கும்